Sindhu Bhairavi new promo. Bhairavi ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சிந்து நீ ஏன் தெரியாமல் அப்படி சைன் போட்டேன்றாங்க. என்ன ஒரு வார்த்தை நீ கேட்டிருக்கலாம்ல, எனக்கு தெரியாது பைரவி, தெரிஞ்சிருந்தா நான் சைன் போட்டிருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அப்புறம் தான் தெரிய வருது இது எல்லாமே மகாவுடைய பிளான்னு சொல்லிட்டு உடனே வந்து அன்னபூரணி மகா நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணன்றாங்க. சிவாவுக்கு தெரிஞ்ச என்ன தெரியுமா, சிவாவுக்கு தெரிஞ்சால் ஒன்றும் ஆகாதுக்கா, சிவாவே ஒன்றும் சொல்ல மாட்டான்றாங்க. ஏன்னா இவ கூட வாழவே பிடிக்கல தானே சிவாவுக்கு. அப்படி இருக்கும் போது சிவா போய் என்ன சொல்ல போறான்றாங்க. இப்படி ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிறியே, இது உனக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கான்றாங்க. எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க மகான்றாங்க. கொஞ்சமாச்சும் சிந்துவை பற்றி சிவாவை பற்றி யோசி, அதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி குறிக்கோளோடு இருந்துட்டு இருக்கியே, பல முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன். இங்கே பாருங்க, சிவா 2 நாள் அங்கே வரத்துக்கு அதுக்குள்ளே இவங்க நான் துரத்தியே ஆகுவேன் காண்றாங்க. இங்கே பாரு, நான் இருக்கிற வரைக்கும் சிந்துவை உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, சிந்து எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பான்ற மாதிரி சொல்கிறாங்க. மகா என்னுடைய பேச்சை கேட்டு இங்கே இருக்கிறதா இருந்தால் இருன்றாங்க. என்னக்கா ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் நடந்துக்கிறதும் சரியில்லை, நீங்கள் பண்ணுற விஷயங்களும் சரியில்லைன்றாங்க. போயும் போயும் எப்போ பார்த்தாலும் இவளுக்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இவ அந்த அளவுக்கு நல்லவெல்லாம் கிடையாது சரிங்களா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, இவ இப்போ வெளியே போய் ஆகணும்னு சொல்லிட்டு சிந்துவை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அப்போ கோவப்பட்டு மகாவுடைய கன்னத்திலே அன்னபூரணி அடிச்சிடுறாங்க. பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க எல்லாரும். அதோட இந்த பிரமோ.